மேசராசி அன்பர்கள் முதல்ல பார்த்திங்கன்னா திறமை வாய்ந்தவங்க, தன்னம்பிக்கை மிக்க ராசியில் மேசராசிங்க. ஒரு விஷயத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று நினைத்து திட்டம் தீட்டி அதை ஜெயிக்கணும் என்ற ஒரு விஷயம் மட்டும் இந்த சனி வக்கரம் பெற்றுச்சு அப்படிங்கிற காலகட்டத்தில் 8ஆம் இடத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சுக்கிரன் எப்போ தான் சார் அமையும்? வரனுக்கு பரிகாரம் கொடுக்குறேன், எப்போ தான் அமையும்? வரன் நிச்சயமாக இந்த வருடத்தில் அமைப்புண்டு. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு வக்கரமற்ற பார்வையாக செலுத்துகின்ற காலகட்டம் வரும். சனி தடைகளை விளக்கும் காலகட்டம் வரும். புத பகவான் 6, 7, 8 மாறி மாறி பயணிச்சிட்டு இருக்க காலகட்டம் இந்த இதில் மாறிடும். அப்போ 5ஆம் இடத்தில் இருக்கிற கேது பகவான் கொடுத்த தொந்தரவுகள், கொடுத்துட்ருக்கிற தொந்தரவுகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. சார் தொழில் பற்றி பேசுவோம். ஏன்னா தொழில் ஒரு சில ஜாதகருக்கெலாம் எவ்வளோ முயற்சி பண்ணி சம்பாரிச்சு சம்பாரித்து வாடகை கொடுக்குறோம். இதுதான் அவங்க சொல்கிற பதில். சம்பாரிச்சு சம்பாரித்து வாடகை கொடுக்குறோம், குடும்பத்துக்கு பத்தலை. சம்பாரித்து வேலையாட்களுக்கு கொடுக்குறோம், கரண்ட்டு பில், இபி பில் செலவு பண்ணது போதும், எப்போ தான் லாபம் சம்பாதிப்போம்? Jothidar Yugam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி, அது செய்யும் ஜாலங்கள், புதன் இடப்பெயர்ச்சி ஆகுது, அதோட அமைப்புகள், அதோட குரு பகவான் கொட்டி கொடுத்தாலும் குரு பலம் வேணும்பாங்க. அப்போ இந்த குரு பலம் அவர் வக்ரம் பெறும் காலகட்டத்தில் இந்த மேசராசிக்கு செய்யும் மிகப்பெரிய விஷயங்கள் என்னென்ன? ஒரு இத்தனை நாளாக வராத பலன்கள், நடக்காத விஷயங்கள் நடக்கும்ன்ற காலகட்டம். இப்போ ஏழரை சனி இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு உண்டான விஷயத்தையும் பார்த்துருவோம், குரு விஷயத்தையும் பார்த்துருவோம். மேசராசி அன்பர்கள் முதல்ல பார்த்திங்கன்னா திறமை வாய்ந்தவங்க, தன்னம்பிக்கை மிக்க ராசியில் மேசராசிங்க. ஒரு விஷயத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று நினைத்து திட்டம் தீட்டி அதை ஜெயிக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஒரு சில கால சூழ்நிலை தாமதமாகலாம், ஆனால் வெல்லுகின்ற வாய்ப்புகள் அதிகம். சொந்த பந்தங்கள், உறவினர்கள் அனைத்து செல்லுதல் மிகுந்த விஷயமாக இருக்கும். இவங்களுக்கு எதிரிகள் என்ற ஒரு விஷயம் இருந்தால் எதிரிகள் பயப்படணும். இவங்க கோவப்பட்டால் எல்லாத்துக்கும் பாதிப்பு. சாது மிரண்டால் காடு கொள்ளாதும்பாங்க. காலபுருஷனுக்கு அதிபதியே செவ்வாய், இங்கே தான் உச்சம் பெறும் சூரியன். இப்போ இவங்களுக்கு பொலிட்டிக்கல், பெரிய ஆட்கள் தொடர்புகள், எவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கும். ரைட். முதல்ல இந்த ராசிக்கு இந்த கிரகங்கள் வலுப்பெறுகின்ற காலகட்டத்தில் நடக்கிற அற்புதத்தை பற்றி பேசுவோம். முதல்ல புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல விஷயம் நடக்கின்றதுங்க. முதல்ல உங்களுக்கு நடக்கிற அடிப்படை நல்ல விஷயம் இடம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு. சில காலமாக பார்த்திங்கன்னா இந்த ராசிக்காரங்க வண்டி வாகனங்களாக இருக்கலாம், சொத்து சம்மந்தப்பட்டது சார் வர்ற மாதிரி இருக்குதுங்க, வரலைங்க. உடல் எடை என்ற ஒரு தொந்தரவு, பொருளாதாரத்தில் ஒரு ஏற்ற இறக்கங்கள் நடந்தது. இது மாறுமானா மாறுகின்ற காலகட்டம் வந்திருக்கு. இப்போ ஜாதக ரீதியாக துல்லியமாக இன்னும் பரிகாரம் கொடுக்கணும். பட் இப்போ கோச்சாரத்தில் காலகட்டத்தில் பரிகாரம் கொடுக்குற நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க. இப்போ இடம் சொத்து சம்மந்தப்பட்டதில் கவனமாக இருக்கணும். விற்கிறது வாங்குறதுல கவனம், இது ரொம்ப முக்கியம். ஆனால் நல்ல காலம் பிறக்குது. கொஞ்ச நாள் இந்த காலகட்டத்தில் அப்படியே உங்களுக்கு யோகமாக வருது. இப்போ திருமணம் என்ற ஒரு விஷயம் மட்டும் இந்த சனி வக்கரம் பெற்றுச்சு அப்படிங்கிற காலகட்டத்தில் 8ஆம் இடத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சுக்கிரன் பயணிப்பார். திருமணம் என்ற விஷயம் திடுதிடுன்னு நடக்கும். அவசரப்பட்டு அவசர முடிவுகள் கொடுக்கக்கூடாத காலகட்டம். இது ஒரு அவேர்னஸ். இந்த நேரத்தில் டக்குன்னு கமிட் பண்ணிடுவாங்க மேசராசி. திருமண வாய்ப்புகள் வருது. ஜாதகம் ஒரு இடத்துல 2 டைம் பாருங்கள், ஃபேமிலி பற்றி விசாரிங்க. அவசர முடிவை பிரச்சனையில் கொண்டு வந்து நிறுத்தும் காலகட்டம். என்னடா அது குரு இந்த மாதிரி சொல் நல்ல காலகட்டத்தில் இருக்குன்னா நல்ல வரன் வருங்க. அது ஜனவரி மாதம் பக்கம்தான் வருது. அதற்கு முன்பட்ட காலகட்டத்தில் வருகின்ற வரன்கள் சரியான்னு கவனிக்கணும். அது சனி வக்ர நிவர்த்தி அடைவதே இந்த மாதம் எண்டில் தான் இருக்குது. அப்போ இந்த எண்டு வரைக்கும் எப்படியாவது இருக்கும். நவம்பர் இறுதி வரைக்கும் கொஞ்சமாவது தள்ளிடணும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவசரப்பட்டு எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்க வேண்டாம். கேள்வி வரும், சார் கார்த்திகை மாதம் போயிருமே. நம்ம கார்த்திகை மாதம் போனாலும் தவறில்லை. நமக்கு நல்ல காலம் வரணும். கோச்சாரங்கள் கரெக்டாக இருக்கணும். அப்போ வரன் சம்மந்தப்பட்டு பொறுமையாக பாருங்கள். அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். பட் வரன் எப்போ தான் சார் அமையும்? வரனுக்கு பரிகாரம் கொடுக்குறேன், எப்போ தான் அமையும்? வரன் நிச்சயமாக இந்த வருடத்தில் அமைப்புண்டு. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு வக்கரமற்ற பார்வையாக செலுத்துகின்ற காலகட்டம் வரும். சனி தடைகளை விளக்கும் காலகட்டம் வரும். புத பகவான் 6, 7, 8ன்னு மாறி மாறி பயணிச்சிட்டு இருக்க காலகட்டம் இந்த இதில் மாறிடும். அப்போ தான் நல்ல வரனாக இருக்கும். மனசுக்கு பிடிச்ச வரன், உங்களுக்கு எதிர்பார்த்தது கல்வி பொருளாதாரம் மேன்மையிலிருந்து வருகின்றது. வந்த வரனால் லாபங்கள் அடையணுங்க. இப்போ கணவன் மனைவி ஒரு பெண் எதிர்பார்த்துட்ருக்காங்க, வருகின்ற கணவர் நல்லவராக இருக்கணும். குடும்ப சூழ்நிலைகள் பொருளாதாரங்கள் எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி வரும். இதே பெண்ணாக இருக்காங்கன்னு வச்சு பெண் எதிர்பார்க்குறாங்க மாதிரி ஆண் எதிர்பார்க்குறாங்க. வருகின்ற வரன் உங்கள் பிஸ்னஸ்க்கோ ஒர்க்குக்கோ சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஃபேமிலி இணைஞ்சு செயல்படுற மாதிரி இருக்கணும். இது ரைட். 5ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் கொடுத்த தொந்தரவுகள், கொடுத்துட்ருக்கிற தொந்தரவுகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதற்கு பஞ்சமுக விநாயகரை வழிபடுங்கள். பஞ்சமி அன்று விநாயகர் தரிசனம் செய்யுங்கள், வேறு வழி இல்லை. குழந்தை சம்பந்தப்பட்ட விநாயகர் வழிபாடு செய்யும்போது கோடி புண்ணியம் கிடைக்குது. ராசிக்கு சார் இந்த விநாயகர் தொந்தரவு ஒன்று பண்ணணும் சார், என்ன சார்? நர்த்தன விநாயகரை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா சகல தோஷங்களும் நிவர்த்தி. நர்த்தன விநாயகர் நடனம் ஆடும் விநாயகர்னு அர்த்தம். ஒரு முறை பண்ணி பாருங்களேன், அவ்வளோதான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் குடும்பம், குழந்தைகள், பொருளாதாரங்கள் எல்லாத்தையும் ஆட்டி படைச்சிருச்சு. இப்போ திருமணத்துக்கு சார் நடக்குமா இல்லை? திருமணத்துக்கு கொண்டு சுயம்பர பார்வதி மந்திரம் பாருங்கள். லக்ஷ்மி கடாட்சம் சம்மந்தப்பட்டது அதிகரிக்க குடும்பம் வந்துடும். இந்த ராசிக்கு ஒரு வெள்ளி பொருட்களை அடிக்கடி பயன்படுத்துங்க, திருமண யோகம் கூடி வந்துடும். வேலை தான், வேலையில் சனி வக்ர நிவர்த்தி பட்டனா வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்குதுங்க அப்படி அப்பா அப்படிங்கிற மாதிரி. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இடையில வேலை இருக்கா இல்லையா, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறேன்னாங்க இல்லைன்ட்டாங்க, அது தொந்தரவு. பட் சில காலமாக இந்த மேச ராசி பார்த்திங்கன்னா வேலையில் அவ்வளோ தொந்தரவுங்க. எதிரிகள் தொந்தரவாக இருக்கும், மனசுக்கு திருப்தியின்மையாக இருக்கும். ஸோ அவ்வளோ வேலை செய்கிறேன், ஏன் எனக்கு அமையலை அப்படிங்கிற கேள்வி பலதாக இருக்கும். அவ்வளோ நம்பி உடன் பிறந்தவங்க, உடன் இருக்கிறவங்களே என்னை எதிரியாக பார்க்குறாங்க. இது ஒரு வட்டாரம். சின்ன சின்னது நோய் தொந்தரவு, உடல் தொந்தரவு, விரயச் செலவை மாதம் மாதம் பணத்தை எடுத்து வச்சுட்டாங்க. வண்டி வாகனமாக இருக்கும், பொருளாதார ரீதியாக இருக்குது, ஹெல்த்து சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் நிம்மதி சம்மந்தப்பட்டது எல்லாம் அவ்வளோ தத்தளிச்சாங்க. பொதுவாக இதற்கு நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன், அதை பண்ணிக்கோங்க. ஒரு சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். பெருமாள் கோயிலில் தான் தப்பு இல்லை. ஆஞ்சநேயரை தரிசனம் செய்து வரும் பொழுது இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்படும். இப்போ பெருமாளுக்கு கொண்டு போய் டீட்டெயில் கொண்டு போய் கொடுக்குறதே அனுமன் தான். இப்போ யாரை பிடிக்கணும்? இப்போ அனுமன் தான் நமக்கு. அனுமனுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு செய்தால் நிச்சயமாக தான் இருக்கும். வெத்தலை மாலை வாய்ப்பு மூலம் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். இல்லை வெத்தலை சம்மந்தப்பட்டது கொடுத்து வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயமாக வேலை இல்லாத தொந்தரவு விலகும், வேலை இல்லாத வேலை கிடச்சிரும். அது மட்டும் வேலை சம்மந்தப்பட்டது. இப்போ ஒரு சில வந்து சார் உள்ளூரா வெளியூரா, இது ஒரு சந்தேகம் வந்து நிற்கிது. வேறு வேலை மாற்றலாமா? வேலை ஒரு பக்கம் வர மாதிரி இருக்குது, ட்ரை பண்ணால் கிடைக்குமா? சம்பளம் பத்தலை, இதுக்கெல்லாம் பிளான் பண்ணிக்கோங்க. ஆண் பெண் இருவருக்கும். ரைட் சார். பூர்வீக சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளோ இப்பொழுது கொஞ்சம் பார்த்து டீல் பண்ணணும். பூர்வீக சொத்தாக இருக்கலாம், பூர்வீக ரீதியாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், ஒரு கேஸ் சம்மந்தப்பட்ட இருக்கலாம், இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணுற ப்ராசஸ் எல்லாம் கவனமாக டீல் பண்ண வேண்டிய காலகட்டம். ஏன் அப்படின்னா இந்த சின்ன சின்ன காலகட்டத்தில் தாங்க கைக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வர மாதிரி வந்து மிஸ் ஆக வாய்ப்பாக இருக்குது. பொதுவாக இதற்கு வழிபாடு உண்டு. கந்த சஷ்டி கவசம் கேட்டு வர ஒரு நல்ல திருப்தி வரும். பட் வெளிநாடா உள்ளூரா பிரச்சனை எப்படி தீர்க்கிறது அப்படிலாம் பார்க்கணுன்னா ஜாதக ரீதியாக பார்த்தா வரும். உங்களுக்கு மாணவர்களுக்கு தொலைதூர கல்விகள், கல்வியில் மேன்மைகள் சிறப்படைகிற காலகட்டமாக இருக்குது. அப்போ படிக்காதவங்களே இப்போ தான் படிக்க ஆரம்பிக்க போகிறாங்க. பொதுவாகவே இந்த எஜுகேஷன் சம்மந்தப்பட்டு கேட்கும் போதே நான் சொல்லிடுறேன், ஜாதகம் பார்த்தேன்னு சொல்லுவேன். இந்த ஜாதகத்துக்கு பெண் பெயர் கொண்ட கல்லூரி, ஆண் பெயர் கொண்டவங்க, ஒரு பிராண்டடான ஸ்கூல், உங்கள் வீட்டிலேருந்து இவ்வளோ தூரம், அப்போ படிக்கிறது எல்லாமே சக்ஸஸ் ஆகிருக்கு. ஒரு லேடி, அவங்க பொண்ணுக்கு அவங்க சிங்கிள் பேரண்ட், என் பொண்ணு தான், அவங்களுக்காக தான் அவங்க வாழ்கிறாங்கங்கிற மாதிரி நான் சொன்னேன். அவங்க ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி. உங்கள் பெண் ஒரு கிறிஸ்டின் சம்மந்தப்பட்ட ஸ்கூலில் படிக்கும்போது அவ்வளோ ஷைன் பண்ணும்னே. ஐ மீன் நாங்கள் வேறு இதில் இருக்கோம், வேறு எதாவது போக முடியுமா? இல்லாமல் அவங்க பொண்ணுக்கு அப்படி அமைப்பு இருக்குது, நம்பி சேர்த்துனாங்க. ஸ்கூல் ஃபஸ்ட் அந்த பொண்ணு. இப்போயும் சொல்லுவாங்க, அந்த அங்கே எங்கள் கல்ச்சர் வேறு, நாங்களாம் சேர்த்திருக்கே மாட்டோம். ஏன்னா அந்த ஜாதக அமைப்பு அப்படி சொல்லுதுங்க. வேற்று மதம் கொண்ட கல்லூரியிலோ இல்லை வேற்று மதம் கொண்ட நிறுவனத்திலோ படிக்கும்போது அந்த பொண்ணுக்கு டெவலப்மெண்ட்டுன்னு இருக்குது. இதே மாதிரி பெயர் அம்சம் எடுக்கலாம். அப்போ வெளிநாடுன்னு எந்த ஊர், இதையும் பார்க்கலாம். இந்த டீட்டெயிலாம் பார்க்கும்போது குழந்தைகள் அவ்வளோ சிறப்பாயிடுறாங்க. சார் தொழில் பற்றி பேசுவோம். ஏன்னா தொழில் ஒரு சில ஜாதகருக்கெலாம் எவ்வளோ முயற்சி பண்ணி சம்பாரிச்சு சம்பாரித்து வாடகை கொடுக்குறோம். இதுதான் அவங்க சொல்கிற பதில். சம்பாரிச்சு சம்பாரித்து வாடகை கொடுக்குறோம், குடும்பத்துக்கு பத்தலை. சம்பாரித்து வேலையாட்களுக்கு கொடுக்குறோம், கரண்ட்டு பில், இபி பில் செலவு பண்ணது போதும், எப்போ தான் லாபம் சம்பாதிப்போம்? ஒரு தொழிலும் பண்ணால் அதில் லாபம் சம்பாரித்து அடுத்த லெவல் குடும்பம் எல்லாம் டெவலப் ஆகணும். போராடுது, சம்பாதிக்கிறது எங்களுக்கு இல்லை, நாங்கள் கடை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணது எங்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி. பட் மாறுங்க. மேன்மை பெறதுக்கு அதுக்குன்னு உங்களுக்கு அதிர்ஷ்ட குறியீடுகள் சம்மந்தப்பட்டது, உங்கள் தொழில் சம்மந்தப்பட்டதுக்கு என்ன மாதிரி கடவுள் வழிபாடு, அதில் என்ன ஃபோட்டோ, என்ன தீபம் போடணும், நிறைய சூட்சமங்கள் இருக்குது. ஒரு சிலருக்கு எள் தீபம் போட வைப்போம், ஒரு சிலர் விளக்கெண்ணெய், ஒரு சிலருக்கு தாமரத்தண்டு, ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஞ்சமுக எண்ணெய், 5 எண்ணெய் நீங்களே கலந்துங்க, அதில் கடையில் கொடுக்குற எண்ணெயாக இருக்கலாம். அது மாதிரி தீபங்கள் ஒரு சிலருக்கு இந்த தீபத்தில் குபேர தீபம் தான் போடணும், காமாட்சி தீபம், ரெட்டை விளக்கு, ரெட்டை திரி, இதெல்லாம் எதுனா இதெல்லாம் சிம்பிள். காலையில் போய் அந்த சாமி படத்தை வச்சு அந்த சாமி பக்கத்தில் வழிபாட்டு முறை பண்ணும் பொழுது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். இதை அவர் சொல்லிவிட்டு அவர் கண்டினியூஸாக ஒரு வாரம் போடும் பொழுதே அவர் வாடகையில் இருந்த அந்த டைரக்ஷனை வடகிழக்கு மூலையில் டோர் மாற்றுறதுக்காக வாஸ்துப்படி அவங்க அந்த பில்டிங் ஓனர் மாற்றி கொடுக்குறாரு. ஆல்ட்ரேஷன் பண்ணுறாரு, இது ஆல்ரெடி சொல்லிகிட்டே இருக்குன்னு சொல்லி மாற்றுறாரு. அப்படியே மாறுது, லைஃப் மாறுது, வாஸ்து மாறுது, அங்கே இருக்க ஸ்ட்ரக்சர் மாறுது. இந்த பில்டிங்க்கு ஒரு கார் பார்க்கிங் ரெடி பண்ணுறார்.
அப்போ இவர் ரிக்வஸ்ட் பண்ணுறார், சார் என் வண்டி வந்தால் நிறுத்தணும். அப்புறம் பண்ணு, அப்போ கார் பார்க்கிங் பின்பக்கம் அப்படின்னு போடுறார். அங்கே தொழில் கஸ்டமர் டெவலப் ஆகுது, அப்படியே மாறுது. அப்போ சிறு துரும்பு பல்குத்த உதவும் மாதிரி சின்ன ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணும். அப்போ தொழில் சம்பந்தப்பட்டது நிச்சயமாக 10க்குரியவர் 12இல் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு லாபாதிபதியாக இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் தொழிலில் சிறு சீர்திருத்தங்கள் செய்யணும். வெளிநாட்டு தொடர்புடைய தொழிலாக மாறுகின்ற காலகட்டங்களாக இருக்கிறது. வெளிநாட்டு வெளியூரிலிருந்து பண வருவாய்கள் உண்டு. வருகின்ற சம்பாதிக்கிற ஒரு சில தொகையை சேர்த்து வைக்க வேண்டிய தொகையாக இருக்கும். குடும்பத்தில் பயன்படுத்த வேண்டியது சரியான வேலையாட்கள் பிடிச்சிக்காங்க, அதுவே திருப்தி. வேலையாட்கள் இல்லாமல் நீங்களே பண்ண முடிஞ்சால் அதை இது இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்போ 10 பேர்லாம் போட்டு வேலை செய்கிற இடத்துல 5 பேர் செய்கிற மாதிரி இருந்தால் நிச்சயமாக பண்ணலாம். ஏன்னா இந்த நேரத்தில் இந்த ராசி என்ன தவறு செய்திருக்கும்னா அதிக வேலையாட்கள் போட்டு தான் பிரச்சனையை சந்திச்சிட்ருக்கும். சரி, வேலைக்கு போகிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க? வேலைக்கு போகிறவங்க நல்ல நிறுவனம், நல்ல சம்மந்தப்பட்டது நிச்சயமாக டெவலப் ஆகும். இந்த எதிரிகள் மட்டும் பார்த்துட்டு டெவலப் பண்ணிக்க ஆக மொத்தம் ஜெயிக்கிற அம்சம் வந்தாச்சு. இந்த காலகட்டத்தில் தாங்க ரொம்ப சில காலம்தான், இது ஒரு 1.25 மாதம்தான் இருக்குது. ஜெயிச்சு உங்கள் சூழ்நிலைக்கு வந்துடுங்க. வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜினா கீழே எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern path exploring Vedic astrology for today. இந்த புக்கு பார்த்திங்கன்னா அடிப்படை ஜோதிடம், நட்சத்திரம் சம்மந்தப்பட்டது, கிரக காரகத்துவங்கள், கிரக சேர்க்கைகள், தசாபுத்தி பலன்கள் அவ்வளோ அருமையாக இருக்குது. வாங்கி பயன்படுங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதில் அவைலபிளாக இருக்குது. இந்த புக்கை நீங்கள் மாடர்ன் பாத் எக்ஸ்ப்ளோரிங் வேதிக் அஸ்ட்ராலஜின்னு போட்டாலே இந்த புக்கு வந்துடுது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.